இப்ப எப்படி தகுதி இல்லாதவனை கொண்டு வந்து இங்க த- வாக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நீங்க எல்லாம் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் படிச்சிருப்பீங்க. அதுல ரெண்டாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஆவணங்கள் கேட்கும்போது நீங்க ஏதாவது பதிமூணு ஆவணத்துல ஒரு ஆவணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களை அவங்க வாக்காளராக சேர்த்து இருக்கிறதுலயே டேஞ்சரஸ் வந்து பதிமூணாவது ஆவணம். அது என்னது? ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பீகாரில் எஸ்ஐஆர் நடத்தி அதுல ஒருத்தர் வாக்காளர் ஆயிட்டா அது வந்து போதுமான அடையாளம் தமிழ்நாட்டுல நான் வாக்காளர். இதுல கேள்வி என்ன, நான் பீகார்ல வாக்காளரா இருந்தேன்னா நான் இந்திய குடிமகன்றது ஒத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் தகுதி வந்துருச்சு. பதினெட்டு வயசு நிரம்பியவன் அந்த தகுதியும் வந்துருச்சு. ஆனா அந்த தொகுதியில ஆர்டினரி ரெசிடென்ட் தகுதி எப்படி வரும்? ஏன்னா ஜூலை மாசம் தேர்தல் கமிஷன் நன்றாக ஆராய்ந்து பார்த்து இவர் பீகாரில் சாதாரணமாக வசிக்கக்கூடியவர் முடிவு பண்ணிட்டான். நவம்பர் மாதம் அந்த தகுதியின் அடிப்படையில பீகார்ல ஓட்டும் போட்டுட்டான். அதே நவம்பர் மாசம் தமிழ்நாட்டுல அவன் எப்படி ஆர்டினரி ரெசிடென்ட் எடுத்துக்க முடியும்? நான் அப்ப பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களை பெருமளவு இங்க கொண்டு வந்து சேர்த்தா தகுதியற்றவர்களை வாக்காளர்களாக சேர்க்கிறது. ஒரு தொகுதிக்கு ஐந்தாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் சேர்த்தாங்கன்னா போதும். தமிழ்நாட்டுல இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம்ல இருந்து வந்திருக்கவங்க மட்டும் பதிவு பெற்றவர்கள் மட்டும் முப்பத்தி நாலு லட்சம் பேர். பதிவு பெறாம எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில். அப்ப சில மாவட்டங்கள்ல மட்டும் ஏழு லட்சம் ஏழு லட்சம் இருக்கிறாங்க. மொத்தம் எட்டு மாவட்டங்கள்ல பரவலாக இந்த ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. இந்த ஐம்பது லட்சம் பேரையும் வாக்காளராக மாத்திட்டா தமிழ்நாட்டோட Election ரிசல்ட் என்னன்னு நீங்களே உங்க கற்பனைக்கு விட்டுருங்க.